எல்லா புகழும் இறைவனுக்கு. ஹிந்தியில் வந்துட்டு வெளியான அந்தாதூன் இந்த படம் வந்து 2018 2017 அந்த படம் வந்தது. ஸோ தமிழில் இந்த படத்தை தொடங்கினப்போ கொரோனா டைமில் இந்த படம் வெளியே வராமல் பல காட்சிகள் வந்துட்டு படத்தில் பார்த்தாலே சில டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ படத்தை நிறைய காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அப்போவே தொடங்கிட்டாங்க. தியாகராஜனுடைய தயாரிப்பில் சொந்த தயாரிப்பு அந்த படத்தோடைய டைரக்ட் பண்ணினதும் நம்ம தியாகராஜன் தான். இந்த படத்தில் Simran, Karthik, Samuthirakani, K S. Ravikumar, Prashanth, Yogi Babu, Urvashi முக்கியமாக அவங்களும் சொல்லணும். ஸோ நிறைய நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் இருப்பாங்க. இந்த படத்தை விமர்சனம் பண்ணலாமா வேணாமாங்கிற மாதிரி நான் ஏற்கனவே யோசிச்சுட்டு இருந்தேன் ரொம்ப நேரம். ஏன்னா இந்த படம் ரெண்டு மொழியிலையுமே நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி. ஹிந்தியில் வெளியே வந்த அந்தாதூன், மலையாளத்தில் வெளியே வந்து நம்ம ராஷி கண்ணா, பிருத்திவிராஜ் இவங்க ரெண்டு பேரும் நடித்து வெளியே வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த படம் பிரம்மம். இந்த படத்தை ரவி கே சந்திரன் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ மிகப்பெரிய ஒரு இயக்குனர், ஒளிப்பதிவாளர். எனக்கு தெரிஞ்சு இவர் தான் தமிழில் முதன் முறையாக வந்துட்டு இவர் தான் இந்த 360 டிகிரி ஷார்ட்ஸ் அன்னியன் படமாக நம்ம அந்த படத்தில் வச்சாருன்னு நினைக்கிறேன். அன்னியன் படமாக பாய்ஸ் படமாக தெரியல, இவர் தான் முதல்ல 360 பண்ணார். எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்தோடைய ஆனஸ்ட் ராஜ் படத்தை இவர் தான் ஒளிப்பதிவு, ரவின்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட டைரக்டர். பட் ஒளிப்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவி கே சந்திரன். ஹிந்திலலாம் நிறைய படம் பண்ணியிருக்கிறாரு. திறமையான பக்கி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரவி யாதவ் அவர் வந்துட்டு தமிழில் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஒளிப்பதிவாளர் மலையாளத்தில் டைரக்ட் பண்ணியிருந்தார். வளைச்சு வளைச்சு என்ன சொன்னாலும் ஒரே விஷயந்தான். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதை அப்படின்னு சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. பிரசாந்துக்காக தான் இந்த படத்தை நான் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர். ஹீரோக்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு நடிகர். இவருடைய ஜீன்ஸ் படம்லாம் எனக்கு இது வரைக்கும் கணக்கே கிடையாது, எண்ணிக்கையே கிடையாது. நான் இதை பிரசாந்தரே சொல்லியிருக்கிறேன் ஃபேஸ்புக்கில். கணக்கே கிடையாது, எனக்கு எண்ணிக்கையே இல்லை இந்த படத்தை நான் வந்துட்டு ஜீன்ஸ் படத்தை நான் பார்த்தது. அதுக்கு பிறகு வெளியே வந்த கண்ணெதிரே தோன்றினால், வைகாசி பிறந்தாச்சுன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் விசிடி பிளேயரில் இப்போ அந்த கேசட்டு சங்க சங்கே பிஞ்சு போகிற அளவுக்கு நாங்கள் பார்த்தோம் அந்த படத்தை. ஒரிஜினல் கேசட்டு தான். அப்போல்லாம் வந்துட்டு டூப்ளிகேட் கேசட்லாம் கிடையாது. இப்போ தான் டூப்ளிகேட் கேசட்லாம், திருட்டு விசிடி தேட்டரில் பிடிக்கிற. அப்போல்லாம் original CD, original cassette, VHDA என்ன சொல்லுவாங்க அந்த கேசட்டு, வீடியோ பிளேயர். அந்த மாதிரி சங்க சங்கே அடித்து பார்த்த படங்கள்லாம் அவருடைய படங்கள் நிறைய படம் இருக்குது. செம்பருத்திலாம் கணக்கு வழக்கே கிடையாது அவருடைய படங்கள். அந்த மாதிரி நான் அவருடைய மிகப்பெரிய ஃபேன். எங்கள் ஃபேமிலியே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அம்மாலாம் தியாகராஜனுடைய ஃபேன், அவங்க அப்பா. அந்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிரசாந்த் ரொம்ப பிடிக்கும், தியாகராஜன் சாரே ரொம்ப பிடிக்கும். அவருடைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரிலீஸ் ஆன எல்லா படத்தையும் நான் பார்த்துட்டேன். யமன், இப்போ கூட ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. காலேஜில் வந்துட்டு காலேஜில் ஏதோ ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார். அந்த படமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டேன். ரொம்ப நல்ல படம். பிடி சார்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னே வெளியே வந்த யமன், எனக்கு இவருடைய மலையூர் மம்முட்டியான், கொம்பேரி மூக்கன், அதுக்கப்புறம் வந்துட்டு பூவுக்குள் பூகம்பம், இதெல்லாம் என்னுடைய லைஃப் டைம் ஃபேவரட் மூவின்னு சொல்லலாம். காவலுக்கு கட்டைக்காரனா கருப்பு சட்டைக்காரன்னு தெரியல, எரிமலை, சேலம் விஷ்ணு சொல்லிக்கிட்டே போகலாம், துடிக்காத கரங்கள் துடிக்கும் கரங்கள். அந்த அளவுக்கு இவருடைய நான் மிகப்பெரிய ஃபேன் இந்த ஃபேமிலிக்கு. ஸோ அதனால தான் இந்த படத்தை ரிவ்யூ பண்ணலான்னு வந்தேன். படத்தை நான் படம் பார்த்துட்டேன். இப்போ தான் பார்த்தேன், கொஞ்சம் முன்னால் தான் படம் பார்த்தேன். படம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறார் தியாகராஜன். நம்ம தமிழ் ரசிகர்களுக்காக, தமிழ் ஃபீல்டுக்காகவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. நிறைய காட்சிகள் மாற்றிருக்கிறாங்க. சுருக்கமாக கதையை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, பிரசாந்தோடைய கண் முன்னாலே சில கொலைகள் நடக்கும். ஆக்சுவலாக இவருக்கு கண்ணு தெரியும். கண்ணு தெரியாத மாதிரி அந்த சில விஷயங்கள்லாம் பரிதாபப்படுவாங்க இல்லையா, அதுக்காக வேண்டி இவர் கண் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பார். இது தெரியாமல் ரெண்டு கொலையை பார்த்துருவார். அந்த கொலையை வச்சு இவரை பின்னாடி கொண்டுட்டு போவாங்க. கார்த்திக் ரியல் லைஃப்பில் வராரு, வருவார். தெலுங்கு மலையாளத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாடகராக ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ரன் ஒரு அஃபையர் இருக்கும். அது நம்ம கதை வேணான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி இந்த படத்தை வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்க ஒரு சில பேர் இருப்பீங்க, அவங்களுக்காக தான் இந்த ரிவ்யூ. படம் போய் பாருங்கள், பக்கத்தில் எதுவும் தேட்டரில் ரிலீஸ் ஆகியிருந்ததுன்னா. உண்மையிலேயே சூப்பராக பண்ணியிருக்கிறாரு தியாகராஜன். இந்த படத்தில் கேரக்டர் சொல்லணும், ஏதாவது சொல்லணும் அப்படின்னா ஊர்வசியுடைய கேரக்டர், யோகி பாபுடைய கேரக்டர் கொஞ்சம் நேரம் வந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக அதே மாதிரி சொல்லணும் அப்படின்னா வனிதா, இவங்களை பற்றி தியாகராஜன் சார் வந்துட்டு மேடையிலே சொன்னாங்க. கொஞ்ச நேரம் வந்தாலும் வனிதாவுடைய காட்சிகள்லாம் வேறு லெவல், பின்னி படல் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஹிந்தியில் கூட வந்துட்டு அந்த மாதிரி அந்த கதாபாத்திரம் இருக்காது. ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா தபு, ஆயுஷ்மான் குரானா இவங்களுக்குள்ளே தான் கிளாஷ் வரும். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ரன் அண்டு பிரசாந்துக்குள்ளே கிளாஷ் ஆகும். சும்மா சொல்லக்கூடாது. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்துட்டு அவர் எந்த அளவுக்கு பண்ணாருங்கிறது கூட ரொம்ப கொஞ்சம் சுமார் தான் சொல்லலாம். பட் தமிழில் சிம்ரன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கலக்கி எடுத்திருப்பாங்க. பிரசாந்தை அடித்து காலி பண்ணுற இடமெல்லாம் உண்மையிலே எப்படி பிரசாந்த் சம்மதிச்சார் அப்படின்னு தெரியல. தியாகராஜன் வந்துட்டு எப்படி அதை ஒத்துக்கிட்டாரோ தெரியல. பல பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் தியாகராஜனை குறை சொல்லுவாங்க. பிரசாந்தோடைய லைஃப் கரியரே வீணாக போனது தியாகராஜனால தான். ஸோ நான் பல வீடியோக்களில் சொல்லிட்டேன், நிச்சயமாக ஒரு அப்பாவால் ஒரு பிள்ளையோட ஃபீல்டெல்லாம் போகாது. நிறைய அக்கறை தான் அப்பா மேலே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எஸ்.ஏ. சந்திரசேகர், விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ஐட்டம் படம் பண்ணியிருப்பாங்க ஆரம்ப படங்கள்லாம். ஆனால் தியாகராஜன் அண்ட் பிரசாந்த் பாருங்கள், எதையாவது ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சியான கான்ட்ராஸ்டான சீனும் பிரசாந்துக்கு இப்போ வரைக்கும் இருக்காது. ஆனால் பல காட்சிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் விஜய்க்கு பிட்டு படம் மாதிரியே பல காட்சிகள் வச்சுருப்பார். குளியல் காட்சி, குத்து டான்ஸ் போடுறதுல, அதில் கட்டி பிடிக்கிறது, பேசுறது, பாடுறது, வசனங்கள் எல்லாமே பயங்கர மோசமாக இருக்கும். பட் நீங்கள் தியாகராஜன் எடுத்துக்கோங்க, அவருடைய படங்களில் மகனுக்காக எடுத்த எந்த படங்களும் ஒரு சின்ன டயலாக் கூட அசிங்கமாக இருக்காது. ஸோ அந்தளவுக்கு ஒரு டீசெண்டான தந்தை மகன். அந்த தந்தை மகன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பாவுக்காக எப்படி உழைச்சாரோ அது மாதிரி தான் தியாகராஜன் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைக்காக உழைச்சார். அவருடைய உழைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் கிடையாது. ஏதோ சில பல காரணங்கள் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய படம் இந்தியன் 2 அதே காணாம அடித்து தடிச்சு விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தோல்வி சகஜம்தான். நிச்சயமாக இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக் பிரசாந்துக்கு. பிரசாந்த் பழைய பிரசாந்த் மாதிரி வராரோ இல்லையோ தெரியாது. பட் அடுத்தடுத்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு இயக்குநர்களுடைய படத்தில் அவர் நடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த படம் அவருக்கு பிக்கப் ஆகிடும். அடுத்து வரக்கூடிய கோட் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் செல்ஃப் எடுத்து விடும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கதையை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி தியாகராஜன் தயாரித்தாலும் சரி, டைரக்ட் பண்ணாலும் சரி, நிச்சயமாக அவர் நல்லது தான் பண்ணுவார், மகனுக்கு கெட்டது பண்ண போகிறது கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏதோ சில பல விஷயங்கள் காரணங்கள் குறையாக இருக்கலாம், அதனால் வந்துட்டு ஃபெல்ட் அவுட் ஆகியிருக்கலாம். பட் ஒரு நேரத்தில் டாப் ஸ்டார் இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை கதாநாயகனுங்களுக்குமே பெரிய டாப் ஸ்டார் இந்த பிரசாந்த். ஸோ நிச்சயமாக அடுத்த டாப் ஸ்டார் இடத்துக்கு அவர் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். டாப் ஸ்டார் பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்றைக்குமே ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான். தெரியாதனமாக போய்ட்டு கோட்டில் வந்துட்டு ஒப்பந்தமாகி நடிச்சிட்டு இருக்கிறாரு. படம் வெளியே வரப்போகுது. எனக்கு அது பிடிக்கலன்னு பல வீடியோவில் சொல்லிட்டேன் நான். நிச்சயமாக இந்த அந்தகன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பேக் தான். சமுத்திரகனியோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், குறிப்பாக நான் முதல்ல சொன்ன மாதிரி வனிதா, யோகி பாபு, சிம்ரன் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவல். கொஞ்சம் கொஞ்சம் சீனில் வந்துட்டு KS Ravikumar, Vanitha, Yogi Babu வந்தாலும் நிறைவான ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஏற்கனவே 2 மொழி படங்களையும் நான் பார்த்துட்டேன். பிரம்மமாக இருக்கட்டும், அந்தாதுன்னு நினைக்கிறேன், அது ரெண்டுமே நான் பார்த்துட்டேன் நான். ஸோ அதை பார்க்கையில் நம்ம தமிழ் படம் பெஸ்ட்டு தான். சில பல குறைகள் வந்துட்டு ஒரு சில பேருக்கு தெரியலாம். பட் அதெல்லாம் ஒரு பெரிய குறையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. சில இடங்களில் கொஞ்சம் லாக் இருக்குது தான். பட் பர்ஃபார்மன்ஸ் வைஸாக எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்கிறாரு பிரசாந்த். படத்தில் பெருசாக ஆக்ஷன் சீன் ஒன்றும் இல்லைனாலும் ஆக்ஷன் மூவி கிடையாது, இது ஒரு த்ரில்லர் மூவி. சூப்பராக பண்ணியிருக்கிறார் தியாகராஜன். நீங்கள் ஒரு முறை பாருங்கள், படம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இறைவன் நாடினால் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.